Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, jute bag urgent order stitch பண்ணது தான் பார்க்க போகிறோம். இது வந்துட்டு மகளிர் தினத்தை முன்னிட்டு ஒரு பேங்க்கில் ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்ஸ்க்காக கொடுக்கறதுக்கு வேண்டி ஒரு நூற்றி ஐம்பது பேக் கேட்டிருந்தாங்க, ஆர்டர் எடுத்திருந்தாங்க. அதில் எனக்கு வந்துட்டு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பீசஸ் ஒரே நாளில் ஸ்டிச் பண்ணி தர சொன்னாங்க. நம்ம நார்மல் பையும் கட்டப்பை ஸ்டிச் பண்ணுற மாதிரி இல்லை, சணல் பை இது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஸ்டிச் பண்ண, மடித்து வச்சு தைக்கணும். ஒரு பைக்கு மூணு ரூபா கொடுப்பாங்க. ஸோ நார்மல் பை மாதிரி ஈஸியாக ஸ்டிச் பண்ண முடியாது. ஒரு பைக்கு பத்து நிமிஷம் ஆகும் கரெக்டாக அந்த ஷேப்க்கு கொண்டு வர. ஃபஸ்ட்டு ரெண்டு சைட்லேயும் ஓரம் அடிக்கிற மாதிரி ஓரம் அடிச்சிடணும் நீட்டாக. அதுக்கப்புறம் ரெண்டு ஜாயின் பண்ணணும் சைடில். சணல் பை jute bag use பண்ணவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை வந்து கரெக்டாக ஷேப்பாக மடித்து கொண்டு வரணும். அப்போ தான் பார்க்க வந்து பேகு நம்ம புடிமானம் போட்டோன்னே கரெக்டாக இருக்கும். கைப்பிடி அவங்க வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ பேக் மட்டும் ரெடி பண்ணி தர சொல்லியிருந்தாங்க. நைட்டு ஒரு பதினோரு மணி வரைக்கும் உட்காந்து ஒரு இருபத்தஞ்சி பை கிட்ட தைச்சிருந்தேன். அதனுடைய இதுதான் இது. இது வந்துட்டு ஒரு பைக்கு முப் மூணு ரூபா அப்படின்னா நமக்கு வந்துட்டு பத்து பைக்கு முப்பது ரூபா கிடைக்கும். ஆனால் இதுக்கான உழைப்பு அதிகம். ஆனால் வந்துட்டு நம்ம jute bag ஸ்ட்ராங்காக இருக்கும். வீட்டுக்கு உங்களுக்கு வேணும்னாலும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். லஞ்ச் பேக் இந்த மாதிரி பையில் ஸ்டிச் பண்ணலாம். இது மாதிரி ஆர்டர்ஸ் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் தரேன். வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் கொடுத்தீங்க அப்படின்னா ஸ்டிச் பண்ணி கொடுப்போம். எந்த மாதிரி, எந்த ஷேப், எந்த கலர் எல்லாமே உங்களுடைய சாய்ஸ் தான். இது வந்துட்டு நைட்டு ஒரு பதினோரு மணி வரைக்கும் உட்காந்து தைச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு பை மட்டும் வச்சுட்டேன். காலையில் தான் தைச்சேன். எழுந்திரிச்சு ஆறு மணிக்கு கடையை திறந்துட்டு. அப்போ தான் பாப்பா பக்கத்தில் இருக்கிற பாப்பா வந்து பால் வாங்குறதுக்கு நின்றுட்டுருக்கா. மார்னிங் ஒரு சிக்ஸ் சிக்ஸ் தேர்ட்டி இருக்கும். என்னோடய க்யூட்டி அழகாக பேசுவாள். வந்துட்டு இது வந்து இதோ பாருங்க, அந்த பக்கம் மடித்து தைச்சிட்டேன். இப்போது இந்த பக்கம் சைடு ஜாயிண்ட் வச்சு இதையும் மடித்து தைச்சிட்டேன். இப்போது ரெண்டு பக்கமும் ட்ரையாங்கிள் ஷேப் மாதிரி வர மாதிரி கொஞ்சம் நல்லா மடித்து அழகாக அந்த சைடு ஓரம் அடித்தோன்னா முடிஞ்சிருச்சு. ஒரு பைக்கு பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதுக்கு ஏன் இவ்வளோ வேலை, இதுக்கு ஏன் இவ்வளோ நேரம்னு கேட்கலாம். ஆனால் தைக்கும்போது தான் தெரியும். கரெக்டாக மடித்து அந்த ஷேப் கொண்டு வரணும். ரெண்டு பேரும் ரெண்டு பக்கமும் ஈக்குவலாகவும் இருக்கணும். அழகாக ஷேப் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு ஹேண்டில் மட்டும் போட்டு வெல்க்ரோ வச்சு ஒட்டி இதை அப்படியே டெலிவரி பண்ணிவிடுவாங்க. நம்ம வந்துட்டு இந்த பையை நம்ம பிடிச்ச மாடலில் தச்சு மீஷோவில் சேல் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு என்னுடைய பிளான் அதுதான். இப்போ வந்துட்டு இதுக்கான மெட்டீரியல் எங்கே சீப்பாக கிடைக்கும் அப்படின்னு தேடிட்டுருக்கேன். லோக்கலில் சிதம்பரத்தில் வாங்கினோம் அப்படின்னா அந்த அளவுக்கு நமக்கு ஒன்றும் லாபம் இருக்காது. ஸோ கொஞ்சம் சீப்பாக வெளிலேருந்து எப்படி வாங்குறதுன்னு தேடிட்டுருக்கேன். அந்த மாதிரி கிடச்சிதுன்னா வாங்கி ஹேண்ட்பேக் மாடலில், லஞ்ச் பேக் மாடலெல்லாம் ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா.
பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு, எனக்கு ஆசையாகவும் இருந்துச்சு. இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உலக மகளிர் தினம். இதில் வந்துட்டு ஒரு வாசகம் எழுதியிருந்துச்சு, நீரின்றி மட்டும் அமையாது உலகில், நீயின்றி அமையாது பெண்ணே அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது வந்துட்டு நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திருக்குறள் படிச்சிருப்போம். நீயின்றி அமையாது உலக பெண்ணே அப்படின்னு, பெண்கள் இல்லாமலும் உலகம் அமையாது அப்படின்னு போட்டிருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல. பெண்கள் இல்லாமல் உலகம் இல்லைன்ற அளவுக்கு பெண்களுக்கு இங்கே மதிப்பு இருக்கான்னு தெரியலை. எனிவேஸ், நம்மளோட மதிப்பையும் மரியாதையும் நம்ம காப்பாற்றிக்க வேண்டியதான். எல்லாத்தையும் பேக் பண்ணி கட்டப்பையில் எடுத்து வச்சுட்டேன். ஹாப்பி விமன்ஸ் டே, இனிய மகளிர் தினம்.